தீக ஆசாமிகளின் மண்டை மூளையில் படிந்துள்ள அழுக்கினை இந்த காணொலியில் காண்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. ஒரு சிறு செய்தி வெளியிடுவதில் கூட இனமான ஆசிரியர் கி. வீரமணியின் அறிவு எவ்வளவு கேவலமாக உள்ளது என்பதனை பார்ப்போம். சாதனைக்கு வயது தடை அல்ல ஐம்பது வயதில் சட்டக் கல்லூரி நுழைவு தேர்வில் வெற்றி பெற்ற சீனப் பெண். என்கிற தலைப்பில் செப்டம்பர் ஐந்து இருபத்தைந்து நாள் விடுதலையில் ஒரு செய்தி. சாதனைக்கு வயது ஒரு தடை அல்ல, முயற்சி இருந்தால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை நிரூபித்துள்ளார் சீனாவைச் சேர்ந்த ஐம்பது வயது பெண் ஒருவர். யாங் என்ற இந்த பெண் தனது மகன் சட்டக் கல்லூரி நுழைவு தேர்வில் தோல்வியடைந்ததால். அவரது புத்தகங்களைப் படித்து தானே அந்த தேர்வில் எழுதி தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார். யாங் என்ற சீனப்பெண்மணி இரண்டாயிரத்து பதின்மூன்றாம் ஆண்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டார். அவரது முகத்தில் பெரிய தழும்புகள் ஏற்பட்ட டோடு இடது கை செயலிழந்தது. இதனால் மனவேதனையில் இருந்துள்ளார். இந்த நிலையில் அவரது மகன் சட்டக் கல்லூரி நுழைவுத் தேர்வில் தோல்வியடைந்தபோது. மகனுக்கு ஊக்கமளிப்பதற்காக அவனது புத்தகங்களைப் படித்து தேர்வுக்குத் தயாரானார். யாங்கின் இந்த முயற்சிக்கு அவரது கணவரும் மகனும் உறுதுணையாக இருந்துள்ளனர். தனது கடின உழைப்பின் பலனாக கடினமான நுழைவு தேர்வில் தேர்ச்சி பெற்றார். தற்போது அவர் புகழ்பெற்ற சட்டப் பல்கலைக்கழகத்தில் மாணவியாக சேர உள்ளார். சீன சட்டத்தின்படி நுழைவு தேர்வை எழுத வயது வரம்பு கிடையாது. மேலும் தேர்ச்சி பெற்றால் அவர்கள் கல்லூரியில் சேர்ந்து படிப்பதற்கு தடையில்லை. ஆகவே யாங் சட்டக்கல்லூரி மாணவியாகி உள்ளார். யாங்கின் இந்த தைரியமும் விடா முயற்சியும் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பாராட்டப்பட்டு வருகிறது. தனது வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரங்களை ஒரு படிக்கல்லாக மாற்றி புதிய அத்தியாயத்தைத் தொடங்கியிருக்கும் யாங்கின் கதை பலருக்கும் உத்வேகமளிப்பதாக அமைந்துள்ளது. என்கிற விடுதலையின் செய்தியை வாசித்தபோது. சென்ற மாதம் இதே போல் தமிழகத்தை சேர்ந்த ஒரு ஐம்பது வயது பெண்மணியும். தன் மகளுடன் சேர்ந்து எழுதிய நுழைவுத் தேர்வில் தேர்வாகி. தமிழக மக்களின் ஏகோபித்த பாராட்டை பெற்றார். ஆனால் விடுதலையில் மாத்திரம் அந்த செய்தி வரவில்லை.
சீன பெண்மணியின் செய்தியை எல்லாம் தன்னம்பிக்கைக்கான முயற்சியாக தேடி பிடித்து பிரசுக்கிற ஆசிரியர் கி. வீரமணி தமிழக செய்தியை மாத்திரம் ஏன் பிரசுரிக்கவில்லை. அங்கு தான் உள்ளது ஆசிரியர் கி. வீரமணியின் பித்தலாட்டம். தமிழக தாய் நீட் நுழைவு தேர்வு எழுதியல்லவா தம் மகளுடன் படித்து தம் ஐம்பதாவது வயதில் தேர்வானாள். சீனாவுக்கு நுழைவு தேர்வு சரி. இந்தியாவுக்கு மட்டும் தான் தவறு போலும். சீன பெண்மணி சாதனையாளர் என்றால் இவரும் சாதனையாளர் தானே. விடுதலை பத்திரிகை பேர்வழிகள் எவ்வளவு அயோக்கியர்களாக இருந்தால். ஒரு செய்தியை பிரசுரித்து ஒரு செய்தியை மூடி மறைப்பார்கள். இப்போது நாம் கேட்போமே ஆசிரியர் வீரமணி தமிழக பெண்மணி செய்தது சாதனை இல்லையா என. கி. வீரமணி தம் தொண்டர்களை பார்த்து சொல்வார் நான் பத்திரிகைக்கு மட்டும் ஆசிரியர் அல்ல. உங்களை தொண்டர்களாக பார்க்காமல் உங்களை மாணவர்களாக பார்க்கும் ஆசிரியராக உள்ளேன் என்பார். அந்த ஆசிரியரின் லட்சணத்தை பார்த்தீர்களா. சாதனை மாணவிகளை பாராட்டுவதிலும் ஓரவஞ்சனை. நீட் தேர்வில் தேர்வானாராம். அதனால் பாராட்ட மாட்டாராம். சீன பெண்மணி செய்தியை பிரசுரிக்கிறோமே அதை வாசிக்கிற யாராவது. தமிழக பெண்மணி செய்தியை குறிப்பிட்டு நாக்கை பிடுங்குவது போல் நம்மை பார்த்து கேள்வி கேட்டால் என்ன செய்வது என யோசித்திருப்பாரா. அவ்வாறெல்லாம் யோசிப்பவன் செய்தியை மூடி மறைக்கிற நாணயமற்ற செயலை செய்வானா. எம் பி பி எஸ் கலந்தாய்வில் தாயும் மகளும். நாற்பத்தொன்பது வயதில் கனவை நனவாக்கிய தாய் சீட் கிடைத்தது எப்படி. என்கிற தலைப்பில் விடுதலையை தவிர தமிழக தினசரிகள் அனைத்திலும் வந்த செய்தி இது. கலந்தாய்வுக்கு வழக்கமாக தங்கள் பிள்ளைகளுக்கு உதவியாக தாய் தந்தை வருவார்கள். அப்படித்தான் கலந்தாய்வுக்கு வந்திருந்தவர்கள் இவர்களை நினைத்திருந்தார்கள். ஆனால் நடந்ததோ வேறு தாய் கலந்தாய்வில் பங்கேற்று தான் படிக்க விரும்பும் மருத்துவக் கல்லூரியை தேர்வு செய்தார். இந்த காட்சி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. ஆம் தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த நாற்பத்தொன்பது வயதான பிசியோதெரபிஸ்ட் அமுதவல்லி எம் பி பி எஸ் கலந்தாய்வில் பங்கேற்று விருதுநகர் அரசு மருத்துவ கல்லூரியை தேர்வு செய்து இடம் பிடித்துள்ளார். அவருக்கு உதவியாக வந்த அவருடைய மகள் சம்யுக்தா கிருபாளினி நீட் தேர்வில் நானூற்று ஐம்பது மதிப்பெண்கள் எடுத்து எம் பி பி எஸ் பொதுப்பிரிவு கலந்தாய்வுக்காக காத்திருக்கிறார் என்பது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. மேலும் விண்ணப்பத்தில் பாதுகாவலர் என்ற இடத்தில் தாயார் அமுதவல்லிக்கு மகள் சம்யுக்தா கிருபாளினி கையொப்பம் போட்டுள்ளார். சம்யுக்தா கிருபாளினி மருத்துவ படிப்பில் சேர்ந்தால் தாயும் மகளும் ஒரே நேரத்தில் எம் பி பி எஸ் படிக்கிறார்கள் என்ற சாதனையாகவும் அமையும். நீட் தேர்வில் வயது வரம்பு இல்லாததால் மாற்றுத்திறனாளியான அமுதவல்லி தனது நீண்ட நாள் கனவை நிறைவேற்றி கொண்டுள்ளார்.
அமுதவல்லி தனது மகள் சம்யுக்தா இந்த ஆண்டு நீட் தேர்விற்காக தயாரானதை பார்த்து, அவரும் நீட் தேர்வு எழுத ஊக்கம் பெற்று நீட் தேர்வு எழுதி வெற்றி பெற்றுள்ளார். மருத்துவராக வேண்டும் என்ற கனவை நனவாக்க இரண்டாவது முறையாக நீட் தேர்வு எழுதிய சம்யுக்தா, இந்த முறை நானூற்று ஐம்பது மதிப்பெண்கள் பெற்றுள்ளார் என்கிறது செய்தி. கிட்டத்தட்ட சீன பெண்மணி செய்தியை போன்றே தமிழக சாதனை பெண்மணி செய்தியுமுள்ளது. சீனப் பெண்மணி தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர் என்றால் தமிழக பெண்மணி மாற்றுத் திறனாளி. சீனப் பெண்மணியின் மகன் சட்டக் கல்லூரி நுழைவு தேர்வில் தோல்வியடைந்தது போலவே தமிழக பெண்மணியின் மகள் முதலாம் முறை நீட் நுழைவு தேர்வில் தோற்றிருக்கிறார். சீனப் பெண்மணி மகனுக்கு உத்வேகம் தருவதற்கு படித்தது போலவே தமிழக பெண்மணியும் தேர்வில் தோற்ற தம் மகளுக்கு உத்வேகம் தரும் வகையில் படித்துள்ளார். ஒருவன் இந்த இரண்டு செய்திகளில் ஒன்றைச் சாதனையாகவும். ஒன்றைச் சாதாரணமாகவும் கருதியிருந்தால் அவன் மண்டை மூளையில் எவ்வளவு அழுக்கு படிந்திருக்கும். தன் மண்டை மூளையில் படிந்துள்ள அழுக்கை பற்றி கவலைப்படாமல் ஐம்பது வயதில் மருத்துவ படிப்புக்கு தேர்வாகி ஒரு மாணவரின் வாய்ப்பை பறித்துள்ளார் என சில அரைவேக்காட்டு சமூகநீதியாளர்கள் ஒப்பாரி வேறு வைத்தனர். தம் இயக்கத்திலிருந்த நியாயமாக பதவி தரப்பட வேண்டிய பல மூத்த தலைவர்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு மணியம்மையை என்றைக்கு இயக்கத்திற்கு வாரிசாக்கினீர்களோ அன்றைக்கே சமூகநீதி செத்துவிட்டது. அன்றைய வழியையே பின்பற்றி இன்று சட்டமன்ற. நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ள புருஷன் செத்தால் கட்சியில் வேறு தகுதியான ஆட்களே இல்லாத மாதிரி. அரசியலுக்கே சம்பந்தமில்லாமல் வீட்டுக்குள் அடங்கி கிடந்த மனைவியைப் போட்டியிடச் செய்வது. இது போதாதென்று துணைவி இருந்தால் அதனையும் போட்டியிடச் செய்வது. அப்பன் செத்தால் அரசியலிலேயே இல்லாமல் பிளேன் ஓட்டி கொண்டிருந்த பிள்ளையை வேட்பாளராக்குவது போன்ற சமூக அநீதி கொள்கையை எல்லாம். சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற அநீதியாளர்கள் தான் அமுதவல்லி ஒரு வாய்ப்பை பறித்து விட்டார் என புலம்பியதுகள். ஒரே ஒரு நியாயமான காரணம் மட்டும் சொல்லட்டும் ஆசிரியர் கி. வீரமணி தான் ஏன் ஐம்பது வயதில் நுழைவுத் தேர்வு எழுதி தேர்வான சீன பெண்மணி செய்தியை மட்டும் பிரசுரித்துவிட்டு தமிழக பெண்மணி குறித்த செய்தியை பிரசுரிக்காததற்கு. நிச்சயம் நியாயமான காரணமெல்லாம் சொல்லவே முடியாது. பெரியார் தந்த புத்தி அப்படித்தான் இரண்டுங்கெட்டானாக சிந்திக்க சொன்னது என சொல்வார். ஒரு சாதாரண சிறு விஷயத்திலேயே இவர்களது அறிவின் மொத்த யோக்கியதையும் தெரிந்து விட்டதல்லவா. இந்த விஷயத்திலேயே இந்த லட்சண அறிவுடன் இருந்தால் ஏனைய விஷயங்களில் எப்படியிருப்பான் என யூகிக்க முடிகிறதில்லையா. இந்த பித்தலாட்டம் தான் பெரியார் கற்றுத்தந்த பகுத்தறிவு என கி. வீரமணி சொல்வாரேயானால் சீமான் சொன்ன மாதிரி அந்த பகுத்தறிவு எங்களுக்கெதற்கு.